எதுக்குத்தான் எல்லாரும் அவங்க சொந்த வாழ்க்கைய மத்தவங்க கிட்ட சொல்ல அவ்வளோ ஆர்வமா இருக்காங்களோ தெரியல. கண்ணுக்கு தெரியாம இருக்குது ஒரு சூப்பர் பவர். இன்னைக்கு நாம எப்பவும் நம்ம கிட்டயே வச்சுக்க வேண்டிய 7 விஷயங்களை பத்தி பேசலாம். முதல்ல உங்க கோல்ஸ். நீங்க அதை மத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா உங்க மூளை நீங்க ஏற்கனவே அதை அடைஞ்ச மாதிரி நினைச்சுக்கும். அப்புறம் உங்களுக்கு அந்த வேலையை செய்யற மோட்டிவேஷன் இருக்காது. அதுக்கு பதிலா அதை எழுதி வச்சுட்டு அமைதியா வேலை செய்யுங்க. அடுத்தது உங்க ரிலேஷன்ஷிப். உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் மட்டும்தான் உங்க நெருக்கமான விஷயங்கள் தெரியணும். தேவையில்லாம எல்லார்கிட்டையும் சொன்னீங்கன்னா அவங்க தேவையில்லாத அபிப்பிராயங்களையும் ஜட்மெண்ட்ஸையும் சொல்லுவாங்க. உங்க பண விஷயமும் ரொம்ப முக்கியம். நீங்க பணக்காரனா இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் அதை பத்தி பேசினா பொறாம, எதிர்பார்ப்பு இல்ல ஏமாத்துறது கூட நடக்கலாம். அதுக்கு பதிலா உங்க பணத்தை நல்லா மேனேஜ் பண்றதுல கவனம் செலுத்துங்க. அப்புறம் வந்து உங்க பிரச்சனைகள். நிறைய பேருக்கு உங்களை பத்தி கவலை இருக்காது. இல்ல நீங்க கஷ்டப்படுறத சீக்கிரட்டா சந்தோஷப்படுவாங்க. புலம்புறதுக்கு பதிலா பிரச்சனைகளை தீர்க்க வழி தேடுங்க. உங்களை உண்மையா சப்போர்ட் பண்றவங்களோட இருங்க. உங்க பலவீனங்களையும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. பொய்யான ஃப்ரெண்ட்ஸ் அதை உங்களுக்கு எதிராக யூஸ் பண்ணலாம். அதனால நீங்க என்ன சொல்றீங்கன்னு கவனமா இருங்க. உங்க லைஃப் ஸ்டைல் சாய்ஸ், அதாவது நீங்க என்ன சாப்பிடுறீங்க, எப்படி ஒர்க் அவுட் பண்றீங்க, உங்க பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் மத்தவங்க மேல திணிக்காதீங்க. கேட்டா மட்டும்தான் சொல்லுங்க. இல்லைன்னா உங்க ரிசல்ட்ஸே பேசட்டும். கடைசியா உங்க சொந்த நம்பிக்கைகள். மத்தவங்க நம்பிக்கைகளை மதிக்க கத்துக்கோங்க. உங்க தத்துவத்தை மத்தவங்க மேல திணிக்காதீங்க. நீங்க எப்படி வாழ்றீங்கன்னு காட்டுறது தான் ரொம்ப நல்லது. நிச்சயமா மத்தவங்க சீக்ரெட்ஸ் காசிப் பேசாதீங்க. நீங்க எப்பவும் வந்து மத்தவங்கள பத்தியே பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துல உங்களை யாருமே நம்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலா உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்ணுக்கு தெரியாம இருக்கிறது ஒரு சூப்பர் பவர். சில விஷயங்களை சொந்தமா வச்சுக்கோங்க. வேலையில கவனம் செலுத்துங்க. உங்க வெற்றி பேசட்டும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய இன்சைட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.